பண்ணிட்டாரு, பண்ணிட்டாரு, வேலை பண்ணிட்டாரு, பஞ்சாயத்து வேலை பண்ணிட்டு.
ஏய் கழுகா புடிச்சடா டோய்.
காக்கா எங்க
கழுகா புடிச்சடா டோய்.
பேப்பர் எடுத்துன்னு வந்துரு, தயவுசெய்து.
தானே தாமரை போல் மாமா தள்ளாடும் தண்ணியில தாமரை
மாமா அங்கறாரு, மாமா அங்கறாரு, போடு.
ஏய், போன வாரம் 100 ரூபா குத்துனாரு அவரு.
மாமா தாவணி வாங்கி வர வந்து
கீழே உட்கார எதுக்கு ஆளு? ஆளு அவங்களே போய் உட்கார.
பொன்னாடை.
தண்ணியில நானும் உனக்கு கொடையா மாறட்டுமா?
உங்களால என்ன முடியும்?
விழியில மூக்குல நெருப்பு
நீங்களா பாப்பா? ஏய்
என்ன இருந்தா முடியும்.
தண்ணியில நானும் உனக்கு கொடையா மாறட்டுமா?
ஏய்,
கோவைக்கிற விழியில மூக்குல நெருப்பு
இனிமேல் வர ஊ போடு பாட்டு.
மாமே தரணும் சீரு ரெண்டு மாங்காய் கட்டி தோடு
யார் யாருன்னே தெரியாம பேசிக்கிறாரு. அவன் தான் ஆடுறான், போக்கத்து
தேரு போதேவே என்ன கூறு.
ஒவ்வொருத்தான் அவன் பாட்டு வாங்க கூப்பிட்டு போயிட்டு.
ஏய்
உனக்கும் எனக்கும் மனசே இப்ப வைக்க பிரியாச்சு. ஒளிவ மறவ பேசி சிரிக்க ஓட துணையாச்சு. உனக்கும் எனக்கும் மனசே இப்ப வைக்க பிரியாச்சு. ஒளிவ மறவ பேசி சிரிக்க ஓட துணையாச்சு. நான் ஆத்துல குளிக்கும் போது நான் ஆள கடிக்கிறேன். நீ சேத்துல குளிக்கும் போது ஓ தேவை என்ன
வேணாம் வேணாம்.
ஆளு தெரியாம பாத்துட்டு
கூறு. சிரிப்பு சேல நடுவே நான்.
ஏய், வேற
.
வணக்கம் வணக்கம் வணக்கம். இந்த அனந்தபுரி நாட்டு மன்னருக்கு மகளாக பிறந்து ரோஜா என்று பெயர் பெற்று நல்ல முறையில் வாழ்ந்து வருகிறேன். அயல்நாடு சென்ற அண்ணன் இன்று வருவதா நாளை வருவதாக தகவல். அண்ணனை காண வேண்டும்.
அவர் தாங்க ஊரு.
நாடகம் என்ன மாதிரி? ஏய், முட்டை வண்டி தானே?
நிலவான நேரம் தரகை பதித்த மணிமகுடம்
எங்க ஊருக்காரரு. எம்மனு வந்தாரு சொல்றாரு. சொல்றேன் கம்முனு அவன்ன்றாரு.
கூடம் எனது அரசாங்கம் முயல்கள் பாடும் கலைக்கூடம் கொண்டது எனது அரசாங்கம்.
எப்படி தெரியும்? ஏய், பின்னாடி சாயாத. ஒரு நாளைக்கு வாங்கிக்கலாம்.
காற்றில் மிதக்கும் ஒலிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே, காற்றில் மிதக்கும் ஒலிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே, இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான். இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான். எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருக்கும். எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருக்கும். அன்னை மனமே என் கோவில், அவனே என் தெய்வம். அன்னை மனமே என் கோவில், அவளே என் உலகம். வணக்கம் வணக்கம் வணக்கம். தென் பொதிகை தொடர தவழ்ந்து தீந்தமிழே, அன்னை தமிழ் வணங்கும் தமிழே, கல் தோன்றாமல் தோன்ற காலத்தை முன் தோன்றிய மூத்த குடியம் தமிழே, இமய வரமில்லை இசை துடிக்கும் இங்கே வீண நரம்பு இதய அதுவும் மான மானம் என்று விளக்கும்.
அம்மா குழந்தை அடிக்காதம்மா, அடிக்காதப்பா.
போரிலே சென்றாலும் புற முதுகிட்டு ஓடுவதை விட போரிலே வீர மரணம் அடைவது சரி என்று மார் தட்டிருப்பேன் தாய் திருநாள். ஒரு தாய் தன் மகனை பெற்றெடுத்து தங்க தொட்டிலே இட்டு பொண்ணு மணியை மின்ன வைரம் அணிவித்தாலும் தங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் தன் மகன் அங்கத்திலே குறை இல்லாமல் வளர்ப்பது தாய். அப்படிப்பட்ட தாய்மார்கள் சிறந்த பொன்னாடு, சிறப்பான நாடு அதுதான் அனந்தபுரி நாடு. இப்பேற்பட்ட அனந்தபுரி நாட்டை சீரும் சிறப்புடன் சிம்மாசனத்தில் அமர்ந்து செங்கோல் பிடித்து ஆட்சி செய்து வரக்கூடிய அனந்தபால மன்னனுக்கு மகனாக பிறந்து ஆனந்த
வாழ்க.
ஆனந்த பெயர் பெற்று அயல்நாடு சென்றேன். பட்ட படிப்பு முடித்து இன்றைக்கு தாயகம் தெரிந்துவிட்டேன். எப்பேற்பட்ட நாடு, சிறப்பு மிக்க நாடு அல்லவா இது. கன்னி தமிழாம் காவியம் போற்றும் பொன்னாடு, கலைகளும் வளங்களும் போற்றி வளர்த்த தாய்நாடு.
இது கண்ணி தமிழா காவியம் போற்றும் பொன்னாடு, நல்ல கலைகள் எல்லாம் போற்றி புகழ்ந்த தாய்நாடு.
கன்னி தமிழாம் காவியம் போற்றும் பொன்னாடு, கலைகள் வளங்களும் போற்றி வளர்த்த தாய்நாடு. எங்கும் செல்வோம் எதிலும் செல்வோம் துணிவோடி,
எங்கு செல்வோம் எதிலும் சொல்வோம் துணிவோடி.
எங்கும் செல்வோம் எதிலும் செல்வோம் துணிவோடி, நம் பாரத நாடே வளம் பெற வேண்டும். கன்னி தமிழாம் காவியம் போற்றும் பொன்னாடு, புத்தர் இயேசு காந்தி பிறந்த நம் நாடு, நம் முன்னோர் எல்லாம் போற்றி புகழ்ந்த தாய்நாடு.
நேற்று காந்தி பிறந்த நம் நாடு, முன்னோரெல்லாம் போற்றி புகழ்ந்த தாய்நாடு.
புத்தர் இயேசு காந்தி பிறந்த நம் நாடு, நம் முன்னோர் எல்லாம் போற்றி புகழ்ந்த தாய்நாடு. சொன்னது செய்வோம் செய்வது சொல்வோம் துணிவோடி,
சொன்னது செய்வோம் செய்வது சொல்வோம் துணிவோடி.
சொன்னது செய்வோம் செய்வது சொல்வோம் துணிவோடி, நம் பாரத நாடே வளம் பெற வேண்டும் நீ பாடி. எப்படியோ ஒரு வகையாக ஆடி பாடிக்கொண்டு அரண்மனை வரை வந்து விட்டோம். ஆனால் இந்த அரண்மனை வாழற் பணியிலே அழைத்து செல்ல எவருமே இல்லை. நாடே சென்று தாய்த்தது கடமை.
கையில வரும்போது ஆடிக்கினே வரோம். அயல் நாட்டுல போட்டு வந்துட்டான் போல.
கரெக்டான வார்த்தை.
பாரின் சரக்கு.
பாரின் சரக்காப்பா.
ஆமா.
கேளு கேளு, அவன்
போட்டு சொல்லிட்டு வந்து
ஃபாரின் பிராண்டா?
ஆமா. தண்ணி ஊத்தி சாப்பிட்டியா, சோடா வச்சு சாப்பிட்டியா?
டேய் என்னப்பா அதை தவிர்த்து வேற ஒண்ணுமே தெரியாது.
தண்ணி ஊத்தி சாப்பிட்டியா, சோடா வச்சு சாப்பிட்டியா?
டேய், ஒரு இளவரசர் அயல்நாடு சென்று பட்டப்படிப்பு முடித்த, அது மட்டும் இல்லாம அங்குள்ள நிறுவனத்தை கைப்பற்றி வந்திருக்கிற.
ஓய், திருடி ஆண்டியா?
டேய், ஒரு அயல் நாட்டு நிறுவனத்தை நமது தாயகத்திற்கு கைப்பற்றி வரும் என்று சுலபமான விஷயமாடா?
அதே
தாயகத்திற்கே பெருமை, அப்பேற்பட்ட பெருமை சேர்த்து
நம்ம நாட்டுல இல்லாத காலேஜா வெளிநாடு இருக்குது, வெளிநாடு போய் வரா.
டேய் அறிவு கெட்டவனே, அப்பேற்பட்ட கல்விகளை அந்நியர்களை போய் ஏற்படுத்தி விட்டாங்க. அந்த கல்விகள் அனைத்துமே நமது நாட்டிலே புகுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் சென்று இப்பேற்பட்ட கல்விகளை கற்று அந்த
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட்.
சைலண்ட் சைலண்ட். ஏய் அம்பளே, ஏய் அம்பளே, ஏய்
ஆய், அமைதியா தூக்கி முடியாது வீட்டுக்கு. ஒரு புள்ள படிக்கிறவரு.
டேய் யார் யார்
உட்காருமா.
ஐயா, வெளிநாடு போனீங்களே, அங்க வெங்காயம் என்ன ரேட் இருக்குது ஒரு கிலோ வெளிநாட்டுல?
டேய் என்ன கலந்தாமதம்? என்ன வெளிநாடு போனீங்களே, படிப்பு எப்படி இருந்தது, வேலை எப்படி இருந்தது, சம்பளம் எப்படி இருக்குது, கம்பெனிங்கெல்லாம் எப்படி இருக்குது, அதெல்லாம் கேட்காத. வெள்ளிக்கு எங்க கேட்ப.
வெங்காயம் என்ன ரேட் இருக்குது?
டேய் வெங்காயத்தை கேட்கிற கேள்வி.
மார்க்கெட்டுக்கு போத்தில்ல, மார்க்கெட்டுக்கு போத்தது வெளிநாட்டுல போத்தில்லையா?
டேய் மார்க்கெட்டுக்கு அனைத்துமே நம்ம இதுல தேடி வரோம், புரியுதா?
அதே அதே
நம்மை தேடி வரக்கூடிய அளவுக்கு நமக்கு வலிமை இருக்குது. அந்த அறிவுட்டவன்
அதான் வர வழியில சின்ன தகராறு.
என்ன தகராறு?
என்ன தகராறு? நம்ம நாட்டுல நீ பொட்ட நான் பொட்டு ரெண்டு பேர் இருந்தானுங்க.
என்னது?
நீ பொட்ட நான் பொட்டு ரெண்டு பேர் இருந்தானுங்க.
டேய், செந்தமிழ்நாடு சிறப்பு மிக்க நாடு, நமது தாய்நாடு. நமது நாட்டுல இப்படி எல்லாம் பேர் வச்சிருக்காங்க.
ஆமா, அதுல நீ பொட்ட ஊருக்கு போயிட்டான், அங்க மீதி இருக்கிறது யாரு?
சரி, நீ போட்ட ஊருக்கு போயிட்டா, நான் போட்ட.
நீ பொட்டத்தான்.
டேய், நீ போட்ட நான் போட்ட ரெண்டு பேரா போயிட்டா, நான் போட்டடா.
அதுல நீ பொட்ட ஊருக்கு போயிட்டான், அங்க மீதி இருக்கிறது யாரு? நீ பொட்ட தாண்டா.
டேய், ஏதோ என்ன சிக்க வைக்கிறான்னு பாக்குற அறிவு கட்டுவே. உன்னுடைய விளையாட்டுல எடுத்து வச்சுக்கிறியா?
ஐயா, அயல்நாடு போனீங்களே, உங்களை சோதனை பண்ண போறேன்.
சோதனையா?
3 கேள்வி கேட்பேன். அந்த 3 கேள்வி கரெக்டா பதில் வரல, உனக்கு ஒரு அடி, உங்க அப்பனுக்கு 3 அடி.
எதுக்குப்பா? எதுக்கு?
அவர் தான் படிக்க வைக்க தோணு, அவர் தான் படிக்க வைக்க தோணு.
டேய், எங்க அப்பா சொந்த செலவுல எங்களை படிக்க வச்சாரு.
நான் உங்க அப்பா மம்டி எடுத்து பார்த்து படிக்க வச்சா உன்னை எல்லா நாட்டு மக்கள் வரி பணம்.
நாட்டு மக்கள் வரிப்பணம் நாட்டு மக்களிடத்தில் உள்ளது.
ஏய்,
அவருக்குண்டான ஊதியத்துலதான் படிக்க வச்சாரு, ஒரு ஆள் ஆக்குனாரு.
அப்பா ஓய படிக்க வைக்கிறவனா?
அவர் தானே ஊதியமே கொடுக்குறாரு.
அடே, நான் கட்டமா? கேள்வி நம்பர் 1. கேள்வி நம்பர் 1டா.
கேள்வி நம்பர் 1. கேள்வி நம்பர் 1.
கேள்வி நம்பர் ஒண்ணுடா.
கேள்வி நம்பர் 1.
1.
சைலண்ட் சைலண்ட், பாசாதே ஆயா பாசாதே. கேள்வி நம்பர் 1. கோழி முட்டைக்கும் பேட்டு ஜிப்புக்கும் ஒரு ஒற்றுமை.
டேய், கோழி முட்டைக்கும் பேட்டு சிப்புக்கும் எப்படிடா ஒற்றுமை சேரும்?
உந்த அயல்நாட்டு படிப்பு, அவன் உள்நாட்டு படிப்பு, எந்த கேரளா படிப்பு.
டேய், ஏதோ அறிவு சம்பந்தப்பட்டமா கேட்கறேன்னு நினைச்சா இப்படி எல்லாம் குதர்க்கமா கேட்கிறடா. டேய், எனக்கு இதற்கு விடை தெரியல.
தெரியுமா தெரியாது?
நீ கேட்கிற கேள்வி சரியானதா இல்ல. கோழி முட்டைக்கும் பேண்ட் சிப்புக்கும் எப்படிடா ஒற்றுமை?
அயல்நாடு படிப்பு போல மயிறு போட போறான்னு தெரியல. ஒரு கேள்வி கேள்விக்கு பதில் தெரியல.
மயிரப்பா. டேய் நீ சொல்றா.
நான் சொல்றேன் பாரு, கோழி முட்டைக்கும் பேட்டு சிப்புக்கும் என்ன ஒற்றுமை தெரியுமா?
என்ன ஒற்றுமை?
கோழி முட்டை வச்ச வழி என்ன வரும்?
கோழி குஞ்சு வரும், சிப்பு.
ஜிப்பு திறந்தா. டேய்
நான் என்ன பண்ணேன்
டேய் என்னடா
எஜமா? நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், எனக்கு கரெக்டா பதில் சொல்லணும்.
என்ன
எஜமா, நீரிலே பூக்கிற பூ,
சைலே சைலே சைலே.
நீரிலே பூக்கின்ற பூ.
யாரும் தலையில வைக்காத பூ, அந்த பூ பேர் என்ன?
டேய் அவனுக்கு இப்பதான் விடையே தெரிஞ்சிருக்கும். டேய் நீரிலே பூக்கின்ற பூ, யாருமே தலையில வைக்காத பூ.
ஓ
இதுக்கு விட
பாத்தியா, பால்வாடி ஆயாவோட கத்தாந்துடா பாரத்தை.
ஆமா ஆமா.
டேய் கற்றது கைமண் அளவு, கல்லாததோ உலக அளவு.
உங்க உள்நாட்டு படிப்பை வந்து
அது என்ன உள்நாட்டு?
உள்வால வந்துச்சு, கண்டிக்காத விடு.
டேய் கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு.
ஓய்
உனக்கு தெரிஞ்சது எனக்கு தெரியாம இருக்கலாம், அல்லது எனக்கு தெரிஞ்சது இவனுக்கு தெரியாம இருக்கலாம். நீ சொல்லு, நாட்டு மக்கள் அறிய அதனால தெரிஞ்சுக்கிறேன்.
சொல்றா சொல்றா, நீ கேள்றா கேள்றா கேள்றா.
தெரிஞ்சுக்கிறியா எஜமா?
அவனுங்க
நீரிலே பூக்கிற பூ, யாரும் தலையில வைக்காத பூ, அந்த பூ பேர் என்ன தெரியுமா?
என்ன பூ?
உப்பு.
டேய் உண்மையிலே சத்தியமா சொல்றேன், நீ அரசாங்கத்துல நின்னு ஒரு காவல் பணி செய்ய நிரூபிச்சிருந்தா.
ஓ
சபாஷா, கத்துக்கடா கத்துக்கடா.
யாரு அவன் கிடக்குறா சின்ன பையன்.
இவன் சின்ன பையன்.
நம்மளது கேரளா படிப்பு.
ஆஹா, கேளுடா.
நான் கேட்கிறேன் கேள்வி, மூணாவது கேள்வி.
கேள்றா.
மூன்றாவது கேள்வி.
இதுக்காக கரெக்டா பதில் வருமா?
டேய் உங்ககிட்ட வந்து கேள்வி கேட்டு விட சொல்றதுக்கு பயமா இருக்குடா.
நம்மளது கேரளா படிப்பு.
சரி கேட்டு தோல, என்ன கேட்க போறான்னு தெரியலையே.
கேட்கட்டுமா? உலகத்திலேயே பொய் சொல்லாதவங்க யாரு?
டேய் உலகத்திலே பொய் சொல்லாதவன் ஹரிச்சந்திரன் மட்டும்தான்டா.
இல்ல, பக்கத்து
ஹரிச்சந்திரன் பக்கத்து வீடு நாங்க ரெண்டு பேரும்.
யாரு?
வீட்டுக்காரனுங்க தான்.
நீங்களா?
ஆமா
டேய் பொய்யே உரைக்காம நாடு நகரம் மனைவி இழந்து மயானத்தை காத்த மகான்டாவ.
அவங்க வீட்டு பக்கத்துல.
அயோத்தி நாட்டுல இருந்து வரீங்க.
ஆமா ஆமா.
அதனால தான் லேட் ஆகி போச்சு.
வெட்டிக்காரா, அயோத்தி நாட்டுல இருந்து வந்ததா லேட் ஆச்சா?
அதான் லேட் ஆகி போச்சு.
அப்படியா?